இந்த சமூகம் ஏன் பட்டியலிலே இருந்து வெளியேற வேண்டும் என்ற கருத்தியலை முன்வைப்பதற்காக நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளர் ஜெயக்குமார் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
உறவுகள் அனைவருக்கும் நாம் தமிழர் கட்சியின் எழுச்சியும் புரட்சியும் மிக்க வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார், இங்குள்ள தமிழர் ஒன்றாத கண்டீர். இன்றைக்கு தேவேந்திர வேளாளர் இந்த சங்கங்கள் தங்களை பட்டியலில் இருந்து வெளியேற்ற கோரி நடந்து கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் பல ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தை செவி சாய்க்காத மாநில அரசு மற்றும் மத்திய அரசு இவர்களை கண்டித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. தமிழ்நாடு முழுமைக்கும் நடந்து கொண்டிருக்கின்றது. எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் இந்த சங்கங்களுக்கு ஆதரவு கொடுத்து இந்த தமிழ் சமூகத்தின் அவல நிலையை துடைத்தெறிய வேண்டும் என்பதற்காக அண்ணனே போராட்டங்கள்லாம் கலந்திருக்கார். ஆனால் நாங்கள் கேட்கக்கூடியது இந்த ஆளுகின்ற ஆண்ட திராவிட கட்சிகளிடம் ஒரு கேள்விதான், ஒரே ஒரு கேள்வி. ஒண்ணு, மக்கள் கேட்கிறத நீங்க எதையும் செய்யறதில்லை. இன்னொன்னு, மக்கள் எது கேட்பதில்லையோ அதையெல்லாம் செய்யறீங்க. இன்றைக்கு இந்த மண்ணில் நடக்கக்கூடிய இந்த அவல நிலையை எதிர்த்து போராடிய ஏதாவது ஒன்றுக்கு தீர்வு கிடைத்திருக்கிறதா என்று கேள்விக்கு உங்களிடம் என்ன பதில் இருக்கின்றது? தேர்தல் வரும்போது மட்டும் நீங்கள் ஒவ்வொரு வீடு வீடாக சென்று உங்களுடன் முதல்வர், மக்களுடன் முதல்வர், மண்ணில் முதல்வர் இப்படியெல்லாம் போஸ்டர் அடிச்சுட்டு விளம்பர அரசியலை மட்டுமே முன்னெடுக்கக்கூடிய இந்த அரசுகள், இந்த கையாலாகாத அரசுகள் இன்றைக்கு எங்களை எஸ்சி பிரிவில் வைத்து எங்களுடைய உணர்வுகளை உண்மையாலுமே மதிக்காமல் எங்களை நலிவடைய செய்கிறீர்கள். எங்களுடைய வரலாறு தொன்று தொட்டு இந்த மண்ணில் ஐயன் திருவள்ளுவர் அவர்கள் சொன்னது போல உழுதுண்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் தொழுதுண்டு பின் செல்பவர்கள் என்ற கூற்றுக்கு இணங்க, இந்த குரலுக்கு இணங்க எங்காவது ஒரு இடத்துல நடந்திருக்கா அப்படின்னா இல்லை. ஆனா முன்னொரு காலத்தில் நாங்கள் அப்படிதான் இருந்தோம். உலகிற்கே சோறளித்த இந்த இனம் இன்றைக்கு உங்களால் கையாலாகாத அரசின் கவனக்குறைவாலும் மெத்தன போக்காலும் இன்றைக்கு கையேந்தி நிற்க வேண்டிய அவல நிலைக்கு இன்றைக்கு தள்ளப்பட்டுள்ளோம். ஒன்றுமில்லை, இந்த மண்ணில் இந்த தேவேந்திர குல வேளாளர்கள் ஏறும் போரும் நடத்தியவர்கள். இன்றைக்கு வீரத்திலும் மற்ற எல்லா வகையிலும் நாங்கள் சிறந்தவர்களாக இருந்த போதிலும் எங்களை பட்டியல் பிரிவில் வைத்து எங்களை சிறையில் வைப்பது போல நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். எங்கு போனாலும் அவல நிலை, எதிலும் அவல நிலை. இந்த ஆளுகின்ற அரசிடம் நாங்கள் இதையும் தாண்டி பல கேள்விகளை கேட்க வேண்டிய சூழ்நிலை இருக்கின்றது. இந்த மண்ணின் பிரச்சனைகளை எடுத்துக்கொண்டாலே இங்கு எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கு, எத்தனையோ பிரச்சனை. நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஊழல் நிறைந்த இந்த அரசு, இந்த உதவக்கரை அரசு, இந்த நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த அரசாங்கம் உண்மையாக கேவலத்துக்குரியதா இருக்கு. இந்த மண்ணின் மக்களை எப்படியெல்லாம் வதை செய்வதற்கு இந்த திராவிட கட்சிகள் திட்டமிட்டு இருக்கின்றது என்பதை சற்று சிந்தித்து பார்க்கணும். இந்த சமூகத்தை குடிகார சமுதாயமாக மாற்றி இருக்கின்றது. ஆனால் அப்போதும் அந்த காலத்திலும் கல் என்று ஒன்று இருந்தது. இந்த வேளாளர்கள் அதை விவசாயமாகவே கருதினார்கள் கல் இறக்குவதை. ஆனால் இன்றைக்கு அது மது. ஆனால் இவர்கள் விற்கின்ற இந்த டாஸ்மாக் தீர்த்தம், கோயில் தீர்த்தம் அப்படிதான் இவங்க சொல்றாங்க. கார்பரேட் முதலாளிகளின் கைக்கூலியாகத்தான் இந்த அரசுகள் இருக்கு. ஆனால் மற்ற எந்த ஒரு பிரச்சனையை நீங்கள் கையில் எடுத்து பாருங்கள், எந்த பிரச்சனையை கையில் எடுத்து பாருங்கள், வேறு தோண்டி அப்படியே போய் பார்த்தோம் அப்படின்னா அங்க இந்த திராவிட கட்சிகளுடைய சூழ்ச்சியும் இந்த சூனியமும் தான் இருக்கும். இவர்கள் செய்தது அத்தனையுமே பித்தலாட்டமும் பிதற்றலும் தான். நாம் தமிழர் கட்சி ஒரு ஜாதிக்கான கட்சியோ ஒரு மதத்திற்கான கட்சியோ அல்ல. இந்த நாம் தமிழர் கட்சி என்பது அனைத்து உயிர்களுக்கு உண்டான கட்சி. அதனாலதான் எங்களுடைய எல்லா இடத்துலையும் மேலே எழுதியிருப்போம், பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னு. அப்ப அப்பேற்பட்ட கட்சி இன்றைக்கு இவர்கள் தமிழர்கள் மட்டும் பேசுறாங்க அப்படின்னு குறுக்கிய பார்வையில் இவர்கள் இந்த விளம்பர அரசியல் கட்சிக்காரர்கள் கொண்டு போய் சேர்த்ததற்குண்டான முற்படுகிறார்கள். அது நடக்காது. ஏனென்றால் இன்றைக்கு மக்களிடம் எல்லோருக்கும் நன்றாக தெரிகிறது, இந்த ஒரு கட்சி தான் மக்களை பற்றி பேசுகிறது, மலையை பற்றி பேசுகிறது, நீரை பற்றி பேசுகிறது, மரங்களை பற்றி பேசுகிறது, புல் பூண்டுகளுக்கு கூட அரசியல் செய்கிறது என்று மக்களுக்கு தெரிய வந்து விட்டது. இப்போ ஒரு புதுசு புதுசா பிரச்சனை எல்லாம் தூக்கிட்டு வரலான்னு பாக்குறாங்க.
எதுவும் நடக்காது. ஏனென்றால் மக்கள் விழித்துக் கொண்டார்கள். அதனாலதான் நாம்தமிழர் கட்சி முதல் முதலில் வரும்பொழுது 1.6% ஓட்டு, அப்புறம் 3.75% ஓட்டு, அப்புறம் 6.5% ஓட்டு, இன்றைக்கு தனித்து களம் கண்டு 8.5% ஓட்டை வாங்கி அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கு. அப்பேற்பட்ட கட்சி இவர்கள் சுருக்க பார்க்கின்றார்கள். இது இல்ல, இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டமோ இல்ல மற்ற போராட்டங்களோ எல்லா காலங்களிலும் நடந்துகிட்டே இருக்கு. இவர்களுக்கு ஒரே ஒரு நோக்கம்தான், மக்களை போராடிக்கொண்டே இருக்க வைத்தால்தான், அவர்கள் பிரச்சனைக்குள்ளேயே இருக்க வைத்தால்தான் அவர்கள் சிந்திக்க மாட்டார்கள். ஓட்டு சமயத்தில் இவர்களுக்கு நோட்டையும் கோட்டரையும் கொடுத்து ஓட்டை வாங்கிடணும். அதுக்குண்டான வழிவகைகள் மட்டும்தான் இந்த கட்சிகள் செய்கிறது. இப்ப நான் கேட்கக்கூடிய கேள்வி பாருங்க, இன்றைக்கு இந்த பிரச்சனையை கொண்டு போய் ஆட்சியாளர்கிட்ட கொடுத்தோம்னா இந்த தேர்தல் முடிந்தவுடன் இதற்கு முடிவு வரும். ஒவ்வொரு தேர்தலும் இதையே சொல்லி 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 ஓட்டு அரசியலை செய்து அந்த ஓட்டை வாங்கி இவர்கள் பிச்சை எடுத்து ஆட்சி செய்து எங்களை இழிநிலையில் வைப்பது மட்டும்தான் இவர்களுடைய நோக்கம். இன்றைக்கு அடுத்த ஒரே ஒரு கேள்வி, இப்போ இந்த இடத்துல இப்ப இங்க இருக்கு உதகை இருக்கு, உதகை சட்டமன்ற தொகுதி இருக்குன்னா இந்த சட்டமன்ற தொகுதிக்கு உண்டான பிரச்சனை எத்தனையோ இருக்கு. இந்த சட்டமன்ற தொகுதிக்கு இருக்கின்ற இந்த பிரச்சனைகளில் முனைப்பு காட்டுவார்களா என்றால் இல்லை. இவர்களுக்கு எந்த வேலையை செய்தால் இவர்களுக்கு பணம் பார்க்க முடியும், லஞ்சம் வாங்க முடியும். இந்த நகராட்சியில இருந்து ஊராட்சி வரைக்கும் ஊழல் மலிந்த இந்த அரசு தான் நடத்திட்டு இருக்கு. இந்த உதகை சட்டமன்ற தொகுதியிலேயே எந்த இடத்தை தொட்டாலும் ஊழல், எதை தொட்டாலும் ஊழல் தான். ஒவ்வொருவரும் இன்றைக்கு லஞ்சம் வாங்கி பணத்தை கொழித்து இன்றைக்கு எல்லா இடத்திலும் சொத்தை வாங்கி வைக்கிறது மட்டும்தான் இவருடைய வேலையா இருக்க ஒழிய இவர்களுக்கு எந்த நோக்கமும் கிடையாது. இது சுற்றுலா தலம். சுற்றுலா தலத்தில் இன்றைக்கு சரியான சுகாதாரம் இருக்கா அப்படின்னா இல்ல. ஏன்? எங்கேயுமே வந்து பார்த்தா கழிப்பறை வசதி கிடையாது. இதை பத்தி யாரும் பேச மாட்டாங்க. இதை பத்தி பேசுவதற்கு இவர்கள் தயாராக இல்லை. இது சுற்றுலா தலம். இங்க சுத்தி உலகம் முழுமைக்கும் இந்த உதகை சட்டமன்ற தொகுதியை, உதகையை, ஊட்டியில உலகம் முழுமைக்கும் தெரியும். ஆனால் சுற்றுலா தலம் என்றுதான் அறியப்படுகிறது. ஆனால் சுற்றுலா தலம் மேம்படுத்தப்பட்டிருக்கானா? இல்ல. ஏன் மேம்படுத்தல? ஏன் மேம்படுத்தல? ஜெயலலிதா எம்ஜிஆர் காலத்துல இருந்த பொட்டானிக்கல் கார்டன் இன்னும் அதே அப்படியே தான் இருக்கு. ஒரு மேம்படுத்தலும் இல்ல, ஒரு மேம்படுத்தலும் இல்ல. ஆனால் இவர்கள் சொல்லுவார்கள், இந்த சுற்றுலா தலத்தை மேம்படுத்தக்கூடிய அனைத்து வழிவகைகளும் செய்வோம் அப்படின்னு. எதையுமே செய்யறது இல்ல. இங்க லாட்ஜிங் கொள்ளை அடிக்கிறான். இன்னைக்கு சுற்றுலா பயணிகள் வர்றாங்க அப்படின்னா பயப்படுறாங்க. ஏன்? ஒன்னு இன்னொன்னு இ பாஸ், இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா லாட்ஜிங். லாட்ஜிங்ல வந்து கொள்ளை அடிக்கிறாங்க. இதே உங்களால ஒழுங்குமுறைப்படுத்த முடியுதா? முடியாது. அதையும் தாண்டி இங்க வந்து பாத்தீங்கன்னா அரசு கட்டிடங்கள் பல இருக்கு. அந்த அரசு கட்டிடங்களை ரெனோவேட் செஞ்சு அதை லாட்ஜிங் பண்ணோம் அப்படின்னா நிறைய பேத்துக்கு வாழ்வாதாரம் அவர்களுக்கு வேலை வாய்ப்பு வருமானம் பெருகும். ஆனால் அதற்குண்டான வேலைகளும் செய்ய மாட்டார்கள். எப்பொழுதும் மக்களை போராட வைப்பது மட்டும்தான் இந்த புறம்போக்கு அரசுடைய ஒரே நோக்கமாக இருக்கின்றது. அதனாலதான் சொல்றோம், இந்த கையாலாகாத அரசை கை கழுவ வேண்டும் என்று. இந்த கையாலாகாத அரசை கை கழுவினால் மட்டும்தான் இங்கு அனைத்து குடிகளும், தேவேந்திர குல வேளாளர்கள் மட்டுமல்ல, அனைத்து குடிகளும், தமிழ் குடிகள் அத்தனை குடிகளும் தலை சிறந்திருக்கும். இன்னைக்கு இவர்கள் பேசக்கூடிய அரசியலோ இல்ல மற்ற அரசியலோ பாருங்க கொஞ்சம். இவர்கள் தமிழ் குடிகளை திராவிடர்கள் என்று சொல்கிறார்கள். திராவிடர்கள், தமிழர்கள், திராவிடர்கள் அப்படின்னா இந்த கலைஞர் குடும்பம் தமிழரா? நாங்கள் திராவிடர்கள், தமிழ் குடிகள் அத்தனையும் திராவிடர்கள் அப்படின்னா இவர்கள் மட்டும் தமிழர்களா என்ற கணக்கீடு வருகிறதா இல்லையா? இவர்கள் தெலுங்கு பேசக்கூடிய இவர்கள் தமிழர்கள், நாங்கள் திராவிடர்கள் என்றால் இதை எங்க கொண்டு போய் முட்டுறதுன்னு பாருங்க. இந்த எங்களுடைய சிந்தனையில் இவர்கள் போடப்பட்டிருக்கும் பூட்டுதான் எங்கள் பட்டியல் இனத்தில் வைத்திருப்பது. எங்களுடைய நாங்கள் சலுகைக்காக போராடவில்லை, எங்களுடைய உரிமைக்காக போராடுகிறோம். எங்கள் உரிமை ஒரு நாளும் வீண் போகாது. எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமான் இருக்கும் வரை இதில் பட்டியலிலிருந்து வெளியேற்றாமல் நாங்கள் விடமாட்டோம், ஓய மாட்டோம் என்று சொல்லி தமிழ்தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.